பார்வதிக்கு ஏற்பட்ட சாபம் என்ன? சதிதேவி இறந்ததுக்கு அப்புறமா சிவபெருமான் ஆழ்ந்த தவத்துக்கு போறாரு. சிறு வயதுல இருந்தே சிவபெருமானை நோக்கி ஈர்க்கப்பட்ட நம்மளுடைய பார்வதி அவரை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. பார்வதி யாருன்னா நம்மளுடைய இயற்கையுடைய மகள்னே சொல்லலாம். அவங்க தான் நம்மளுடைய சக்தி. சக்தி இல்லையே சிவன் இல்லை. அதாவது நமக்குள்ளேயும் அந்த சக்தி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு புணம் மாதிரி தான். சக்தி இருக்கிறதால மட்டும்தான் நம்ம வந்து உயிரோட இருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க இயற்கையுடைய மகள் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இயற்கை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பெண் தெய்வமாவே பார்க்குறோம். அது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பார்வதி வந்து இயற்கையுடைய குழந்தை, அதாவது இயற்கையோட அம்சமே அவங்க தான். அவங்க தான் நம்மளுடைய சக்தி. சிறு வயதிலிருந்தே சிவபெருமானை நோக்கி ஈர்க்கப்பட்ட நம்மளுடைய பார்வதி என்ன பண்றாங்கன்னா சிவனை நோக்கி கடுமையா தவம் பண்றாங்க. இப்ப நம்மளுடைய விஷ்ணு பகவான், அதாவது நம்மளுடைய கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாருன்னா பார்வதி தேவிக்கு நிறையாவே உதவி செய்யறாரு அவங்களுடைய தவத்துக்கு. ஆனா என்ன நடந்துமே சிவபெருமானுடைய தவத்தை வந்து அவங்களால கலைக்கவே முடியல. ஆனா பார்வதி தேவி தொடர்ந்து தவத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் நலம் வந்து பாதிக்கும், அவங்களுடைய உயிரை வந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து காமதேவன் அப்படின்னு சொல்லலாம், இல்ல மன்மதன் அப்படின்னு சொல்லலாம். அவரை வந்து கூப்பிட்டு என்ன பண்றாருன்னா சிவனுடைய தவத்தை வந்து கலைக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. ஸோ நம்மளோட இந்திர தேவனும் நம்மளுடைய காமதேவன் அதாவது மன்மதனுக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த உத்தரவை அனுப்புறாங்க. ஆக்சுவலா மன்மதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மன்மதனுக்கு ரதி அப்படிங்கிற ஒரு ஒய்ஃப் வந்து இருக்காங்க. ரதி தேவியும் மன்மதனும் அத உயிருக்கு உயிரா வந்து காதலிக்கிறாங்க. இப்ப ரதி தேவி வந்து மன்மதன் கிட்ட என்ன கேக்குறாங்க அப்படின்னா, நம்ம நமக்குன்னு ஒரு வாரிசு வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும், நான் வந்து ஒரு குழந்தைய வந்து பெற்றெடுக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்மதன் கிட்ட சொல்றாரு. மன்மதனும் கண்டிப்பா அந்த ஆசையை நான் நிறைவேத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மன்மதனும் ரதியும் ரொம்ப அன்பால இணைந்திருக்கிற சமயத்துலதான் நம்மளுடைய மன்மதனுக்கு இந்த மாதிரியான உத்தரவு வந்து பிறப்பிக்கப்படுது. ஆனா இது வந்து நம்மளுடைய விஷ்ணு பகவான் இந்திர தேவனுடைய அந்த ஆணை அப்படின்றதுனால அவரால் மறுக்க முடியல. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சிவனை நோக்கி போறாரு. போய் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு அம்பு வந்து விடுறாரு. அது மூலமா என்ன ஆகுதுன்னா சிவபெருமானுடைய தவத்தை வந்து கலைக்கிறாரு. ஆனா கோபம் அடைஞ்சு சிவபெருமான் என்ன பண்றாருன்னா என்னோட தவத்தை அவ்வளவு சீக்கிரம் கலைக்க முடியாது அப்படின்னு அவருக்கு வந்து ரொம்ப கோவம் வருது. கோவம் வந்து அவர் என்ன பண்றாரு, நெற்றிக்கண்ணில் இருக்கிற அந்த தீ பிளம்பால நம்மளுடைய மன்மதனை எரிச்சிடுறாரு, அதாவது காமதேவனை எரிச்சிடுறாரு. இதனாலதான் காமதேவனை வந்து நம்மளுடைய சிவபெருமான் வந்து எரிக்கிறாரு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா சிவபெருமானுடைய தவம் கலையுது. அவர் நம்மளுடைய பார்வதி தேவியும் பாக்குறாரு. அவங்க வந்து கண்டிப்பா சதி தேவியுடைய மறு அவதாரம் இல்லையா, அது வந்து கண்டிப்பா அவருக்கு தெரியுது. ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆனா அதே சமயத்திலேயே அங்க என்ன பண்றாங்கன்னா நம்மளுடைய ரதி தேவி வராங்க, மன்மதனுடைய ஒய்ஃப். அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த நெற்றிக்கண்ணால தன்னுடைய ஹஸ்பண்டை வந்து சுட்டு எரிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்து, அவர் சாம்பலான போனதை பார்த்து அவருக்கு கோபம் வந்து தாங்கவே முடியல. அவங்க என்ன பண்றாங்க, பார்வதி தேவி மேல தன்னுடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. உனக்காக தான் என்ன பண்றாங்க, விஷ்ணு தேவனும் இந்திர தேவனும் என்னுடைய ஹஸ்பண்டை வந்து இந்த மாதிரி சிவனுடைய தவத்தை வந்து கலைக்க சொன்னாங்க. இப்ப அவர் வந்து அவருடைய நெற்றிக்கண்ணால என்னுடைய ஹஸ்பண்டை வந்து எரிச்சிட்டாரு, இதுக்கு எல்லாத்துக்குமே நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவிய சபிக்கிறாங்க. பார்வதி தேவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ வந்து சிவனை அடைஞ்சாலுமே அவர் மூலமா உனக்கு வந்து குழந்தை வந்து கிடைக்காது, நீ வந்து அவர் குழந்தைய வந்து பெற்றெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ரதி தேவி பார்வதி தேவிய சபிச்சிடுறாங்க. ஆனா இதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா ரதி தேவி வந்து மனசிறங்கி மன்னிப்பும் கேட்குறாங்க, தான் செஞ்சது தவறுதான், பார்வதி தேவியை நம்ம சபிக்க கூடாது அப்படின்னு. இருந்தாலும் அந்த அந்த உணர்வுகளால அவங்க வந்து அப்படி செஞ்சுட்டாங்க. பார்வதி தேவியும் இப்ப சிவபெருமானும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து தன்னால ஒரு குழந்தை பெற்றெடுக்க முடியாதுன்னு பார்வதி தேவி ரொம்பவே வருத்தப்பட்டாங்களாம். அப்பதான் தாரகாசுரன் அப்படின்ற ஒரு அரசுரனுடைய ஆட்டம் வந்து ரொம்பவே அதிகமாகுது. அவனை வந்து அழிச்சே தீரணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்து ஏற்படுது. அந்த தாரகாசுரன் அப்படிங்கிற அசுரன் வந்து ரொம்பவே வந்து தேவர்களை வந்து கொடுமைப்படுத்துறான். அவனை அழிக்கணும் அப்படின்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா சிவனுடைய சக்தியும் நம்மளுடைய சிவனும் சக்தியும் சேர்ந்து உருவாகிற ஒரு சக்தியால மட்டும்தான் அந்த தாரகாசுரன்ற அசுரனை வந்து அழிக்க முடியும். அப்படி வந்து அவன் சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கியிருப்பான். ஆனா இவங்களுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு ஒரு சாபம் இருக்கிறதுனால அவங்களால என்ன பண்றதுன்னு சொல்லி பார்வதி தேவி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதுக்கப்புறமா தான் என்ன பண்றாருன்னா சிவபெருமான், உன்னால ஒரு குழந்தை வந்து பெற்றெடுக்க தான் முடியாது, ஸோ நீங்க கண்டிப்பா என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய சக்தி மூலமா நம்ம வந்து ஒன்றிணையலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய சக்தியும் நம்மளுடைய பார்வதி தேவியுடைய சக்தியும் இணைஞ்சுதான் முருகப்பெருமானை வந்து உருவாக்குறாங்க. அவரை தான் நம்ம வந்து கந்த கடவுள், நம்மளுடைய தமிழ் கடவுளா வந்து அவதரிக்கிறாரு இந்த உலகத்துல. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதுதான் வந்து ஒரு புராண கதை. இந்த கதை வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த சேனல்ல நீங்க வேற எந்த மாதிரியான கதைகளை வந்து கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது கதைகள் பிடிக்கும் அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அது எனக்கு உதவியா இருக்கும். நன்றி.